என் பெயர் திருமதி நாகராணி சிமஞ்சலம். நான் வந்து ஆசிரியர் தொழிலாக படிவமாறு ஸ்ரீ ஈப்போ கல்லூரியில் போதிக்கிறேன். கடந்த ஈராயிரத்தி பதினான்கு தான் இந்த கல்லூரியே தொடக்கமானது. இப்போ ப்ரா யூனிவர்சிட்டி என்ற நிலைக்கு வந்திருக்கு. கடந்த ஈராயிரத்தி பதினான்குலேருந்து இன்றளவு ஈராயிரத்தி இருபத்தி நான்கு வரைக்கும் மாணவர்கள் தமிழ் மொழியை ஒரு பாடமாக இந்த கல்லூரியில் படிக்கிறாங்க. அதற்கான ஆசிரியரும் நான் தான். ஒவ்வொரு ஆண்டும் பேரா மாநிலத்தில் இரண்டு கல்லூரிகள் ஈப்போவில், அந்த இரண்டு கல்லூரிகளில் ஶ்ரீ ஈப்போ படிவமாறு உயர்நிலை கல்லூரியில் மட்டும்தான் தமிழ் மொழி இப்போ ஒரு தேர்வு பாடமாக இருக்குது. அதை படிக்கிற பிள்ளைங்க ஸ்ரீபுத்ரி, தசிடமாய், புந்தோங்னு இப்படி பல பள்ளியிலேருந்து இங்கே வந்து தமிழ் மொழியை ஒரு தேர்வு பாடமாக எடுத்து சிறந்த புள்ளிகளை பெற்றிருக்கிறாங்க. இவ்வாண்டு பன்னிரெண்டு பேர் ஏ எடுத்திருக்கிறாங்க. அதில் வந்து ஏழு பேர் ஏவும் ஐந்து பேர் வந்து ஏ மைனஸ் எடுத்திருக்கிறாங்க. எல்லாருமே தேர்ச்சி பெற்று அதுவும் முதல் நிலை நல்ல நிலையில் பூர்வி, மகா, சாதனா இவங்க எல்லாம் வந்திருக்கிறாங்க. மற்ற மாணவர்களும் நல்ல நிலையில் வந்து தேர்ச்சி பெற்றிருக்கிறாங்க. இப்போ வந்து யு உப்சி, யூனிவர்சிட்டி மலாயா இந்த பல துறையில் தமிழ் சார்ந்த துறைக்கு அவங்க வந்து அடுத்த பயணத்தை தொடங்குவாங்க. பட்டம் எடுத்து முதுகலை, இளங்கலை, முதுகலை, முனைவர் போன்ற பட்டங்களை எடுக்கிறதுக்கும் இந்த தமிழ்மொழி ஒரு துணையாக இருக்குது. அதே நேரத்தில் தேர்வு பாடத்தில் தமிழ் துறைக்கு போகிறதுக்கும் இவங்களுக்கு இது ஒரு துணையாக இருக்குது. அவங்களோட பாயிண்ட்டை அதிகமாக்கிறதுக்கும் இந்த தமிழ்மொழி பெரிதும் உறுதி, நம்பிக்கையும் உறுதியும் கொடுக்குது. அதனால் இனி வரும் பிள்ளைகள் எஸ்டிபிஎம் என்பது ஒரு கடுமையான ஒரு முடி முடியாத ஒரு சூழல் பரீட்சை தேர்வுன்னு பயப்பட தேவையே இல்லை. எதையும் சாதிக்கலாம், சாதிக்க நினைத்தால். வெறும் நமக்கு வந்து மூலதனம் பத்து விரல்கள். இதை கொண்டு நம்ம கல்வி என்ற பாதையில் போயிட்டு சாதனைகள் பெறறதுக்கு என் பிள்ளைகளை அனைவரையும், செல்வங்களை எல்லாரையுமே நான் வாழ்த்துறேன்.
வணக்கம், என் பெயர் சாதனா. தகப்பனார் பெயர் சரவணன், அம்மா பேர் சரவணகுமாரி. இது வந்து என் தங்கை. நான் வந்து ஸ்ரீ இப்போ காலேஜில் படிக்கிறேன். என் நான் எனக்கு மூன்று புள்ளி எட்டு நான்கு பாயிண்டர் கிடச்சிருக்கு. அவங்களுக்கு மூன்று புள்ளி ஆறு ஏழு கிடச்சிருக்கு. எஸ்டிபிஎம் வந்து கஷ்டமாக தான் இருந்துச்சு. ஒன்றா படிக்கும் போது அவ்வளோவா கஷ்டமாக தெரியல.
வணக்கம், என் பேர் கீர்த்தனா. என்னோடய அப்பா பேர் சேகர், என்னோடய அம்மா. ஸோ இன்றைக்கி நான் ஸ்ரீ இப்போ காலேஜில் படிக்கிறேன், ஃபார்ம் சிக்ஸ். இன்றைக்கி தான் என்னோடய எஸ்டிபிஎம் ரிசல்ட்ஸ் எடுத்தேன். So three point seven five.
நான் வந்துட்டு pengajian am, sejarah, perniagaan, அப்புறம் பிஎம் பாடம் எடுத்தேன், நாலு பாடம். ஸோ எனக்கு கிடச்சது வந்துட்டு ரெண்டு ஏ, ஒரு ஏ மைனஸ், ஒரு பி ப்ளஸ். ஸோ இந்த கிரேட் எடுத்ததுக்கு எனக்கு சந்தோஷமாக இருக்குது. ஆனால் இன்னும் கொஞ்சம் புள்ளிகள் நிறையா எடுத்துருக்கலாம்னு தோணுது. ஸோ ஆனால் கிரேட்ஃபுல்லாக ஃபீல் பண்ணுறேன் இந்த கிரேட் கிடச்சதுக்கு. ஸோ இதுக்கப்புறம் என்னோடய பிளானிங்ஸ் வந்துட்டு லா படிக்கிறதுக்கு தான், லாயர் ஆகிறதுக்கு. ஸோ அந்த ட்ரீம்ஸ்க்கு நோக்கி நான் வந்துட்டு போவேன்னு நினைக்கிறேன். அண்ட் ஸோ இப்போதைக்கு யூனிவர்சிட்டின்னு வந்துட்டு யூகேஎம், யூனிசா, யூஎம் யூனிவர்சிட்டி அட்டென்ட் பண்ணியிருக்கேன் இன்டர்வியூ. ஸோ அது வெளியானதுக்கப்புறம் தான் செக் பண்ணோம் எந்த யூனிவர்சிட்டியில் வந்துட்டு லா கிடச்சிருக்கு அப்படின்ட்டுன்னு.
வணக்கம், என் பேர் ஷமா கிரேஸ் ஃப்ரம் காலேஜ் Tingkatan enam Sri Ipoh. இன்னைக்கு எஸ்டிபிஎம் ரிசல்ட் வெளியாயிருச்சு. எனக்கு வந்து மூணு புள்ளி ஏழு அஞ்சு கிடச்சிருக்கு. ஸோ என்னோட ப படிக்கிற விதம் வந்து எப்போதும் டீச்சர் என்ன சொல்கிறாங்களோ அதை நீங்கள் ரொம்ப கேட்கணும். பாஸ்ட் இயர் கொஸ்டின்ஸ் ரொம்ப முக்கியம் செய்யறதுக்கு. டீச்சர் என்ன சொல்கிறாங்களோ அதை ரொம்ப கேட்கணும். அண்ட் ஆல்சோ நம்ம வந்து ஓன் ரிவிஷன் ரொம்ப நிறையா செய்யணும். டீச்சர் ஒண்டி நம்ம எதிர்பார்க்கக்கூடாது, நம்மளோட எஃபர்ட்டும் நிறையா போடணும். நிறையா ஆப்ஜெக்டிவ் கொஸ்டின்ஸ் எஸ்பெஷலி ஃபார் pengajian am வந்து அந்த ஆப்ஜெக்டிவ் கொஸ்டின்ஸ் நிறையா செய்யணும். அப்புறம் செஜாரா வந்து நல்லா மெமரைஸ் பண்ண கற்றுக்கணும். அப்புறம் வந்து நான் லா செய்யலான்னு ஆசைப்பட்றேன், மேபி யூஎம் இல்லாட்டி யூகேஎம்ல.
வணக்கம், என் பெயர் கீர்த்தினி, தகப்பனார் பெயர் சுயராஜ்யம். நான் எஸ்டிபிஎம் தேர்வில் மூன்று புள்ளி மூன்று மூன்று எடுத்திருக்கேன். இதற்கு பெரும் பங்கு பங்காக இருந்த இருந்தவர் வந்து முதலாவதாக என்னுடைய பெற்றோர்கள், என்னோட தாய். இவங்க இவங்க இல்லாமல் நான் இங்கே வந்திருக்க மாட்டேன். எஸ்டிபிஎம் கஷ்டம்னு சொல்லி தான் எல்லாரும் சொன்னாங்க. நான் ஆனால் நான் வந்து அது ஒரு அது ஒரு அது அது மூலமாக எனக்கு இன்னொரு வாய்ப்பு கிடைக்கும், பல்கலைக்கழகம் போவேன்னு லட்சியத்தோடு நான் எஸ்டிபிஎம் வந்தேன். என்னால் முடிந்த அளவுக்கு செய்து நான் இந்த இப்புள்ளியை பெற்றிருக்கேன்னு சொல்லும்போது எனக்கும் பெருமையாக இருக்குது, என் அம்மாவுக்கும் பெருமையாக இருக்குது என்று நம்புகிறேன். அது மட்டும் இல்லாமல் எனக்கு இன்னொரு முன்னோடியாக இருந்தவங்களும் என்னோட தமிழ் ஆசிரியர் ஆசிரியர் சி நாகராணி தான். அவங்க இல்லாமல் நான் இங்கே வந்திருக்க மாட்டேன். அது மட்டும் இல்லாமல் நான் இன்றைக்கி நான் இப்போ கூட ரீசெண்ட்லி உப்சி தமிழ் கோர்ஸ்க்கு தான் போயிருக்கேன். ஃப்யூச்சரில் நான் ஒரு தமிழ் ஆசிரியராக ஆகுவேன் அப்படின்னு தான் என்னோடய கனவு, ஆசை எல்லாமே.